Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இரட்டை இலையை மட்டும்தான் ப ஒரு பலமே, மிகப்பெரிய பலம். ஆனால் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு எதிராக பேசினது, குறிப்பிட்டு மதுரையில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு கூட பெரிய லெவலில் பேசவே இல்லை. We we Rajan Chellappa கூட பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக தான் பேசினார். அவர் வந்து நீக்கப்பட்டார். அந்த அளவுக்கு தான் லிமிட்டாக தான் பேசணும். ஆர்பி உதயகுமார் தான் ஓபிஎஸ்ஸை கடுமையாக தாக்கி பேசினது. அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் நிற்கும் போது ஒரு ஏழு எட்டு ஓபிஎஸ்களை பார்த்தீங்கன்னா களமிறக்கி விட்டது பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார். அவரோட சொந்த தொகுதியில் ஜெயிப்பாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. செல்லூர் ராஜும் we we Rajan செல்லப்பம் ஜெயிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாரும் ஜெயிப்பான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் போன வாட்டி வாக்கு வித்தியாசம் அதிகமாக இருந்தாலுமே இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சிக்கலை ஏற்படுத்துன்றாங்க. எதிரான சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஓபிஎஸும் இல்லை, டிடி தினகரனும் பார்த்தீங்கன்னா வெளியே, அதாவது எடப்பாடி பழனிசாமியோட இணைந்து இல்லை, கூட்டணிக்குள்ளேயும் இல்லை. அப்போ திமுக சேர்ந்த மணிமாறன் போன வாட்டி தோல்வி அடைஞ்சிருந்தாலுமே இந்த வாட்டி நிற்கும் போது அமமுக மட்டுமே அங்கே அதிக வாக்கள் பெறுன்றாங்க, அதாவது திருமங்கலத்தில். அப்போ ஓபிஎஸும் இணையும் போது கண்டிப்பாக ஆர்பி உதயகுமார் தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முறை ஓபிஎஸ் ஒரு கட்சியில் இணைஞ்சிட்டு அமமுகவும் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே வந்தாலுமே இவங்க ஆதரவாளர்கள் கண்டிப்பாக ஓபிஎஸ் ஆதரவாக சரி, அமமுக டிடிவி தினகரன் கட்சியோட உறுப்பினர்களும் சரி, ஆர்பி உதயகுமாரை ஜெயிக்க விட மாட்டாங்கன்ற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஸோ இப்படியான சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மேலும் சிக்கல் வரும் விதமாக இப்போ ஒரு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இரட்டை இலையில வந்து நீங்கள் போட்டியிடணும்னா ஓபிஎஸ்ஸையும் டிடி தினகரனையும் கூட்டணி கொண்டு வரணும். அது மட்டும் கிடையாது, அதே மாதிரி தேமுதிக அவங்களெல்லாம் கொண்டு வந்தால் ச சராசரியாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி அந்த மாதிரி தான் பீகாரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து வலுவான கூட்டணி அமைச்சு ஜெயிச்சாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ புதுசாக உதயமாக இருக்க விஜய் கட்சி, விஜய் கட்சியை கூட பெரிய லெவலில் எதுக்கு வந்து பிஜேபி வந்து கண்டுக்காது அப்படின்றா அவங்களுக்கு அந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. தேர்தல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஒரு கவுன்சிலர் கூட அதில் அந்த கட்சியில் இல்லை. ஸோ தேர்தல் வேலைகளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொதப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக, பாஜக, திமுக, தேமுதிக எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னா நிறைய தேர்தல்களை சந்திச்சிருக்காங்க. ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் வந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்னு சொல்லிட்டு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத கட்சி பார்த்தீங்கன்னா விஜய் ஜெயிக்கிறதுக்கே ஒரு திண்டாட்டமாக தான் இருக்குன்றாங்க. ஏன்னா வந்து திமுக அதிமுக குள்ள கூட்டணி இல்லாத நேரத்தில் அடித்து தொகைச்சு விட்டுருவாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, எதிர்கட்சியாக பார்த்தீங்கன்னா இருந்தவங்க அப்படின்ற கணக்கில் பார்க்கும்போது விஜய் கட்சியை தொகை தொகைன்னு தொகைச்சிருவாங்கன்றாங்க. ஒருவேளை ஓபிஎஸ் டிடி தினகரன் ஓட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் தென் மாவட்டங்களில் போட்டியிட்டால் ஓரளவுக்கு விஜய் ஜெயிக்க முடியுன்றாங்க. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் இவங்க சொல்கிற முடியல தான் இருக்குது. பிஜேபியும் பார்த்தீங்கன்னா கைவிடாதுன்றாங்க. ஒருவேளை கைவிட்டுட்டாங்கன்னா ஸோ விஜயோட இணைஞ்சு பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜயை பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு மூத்த அரசியல்வாதிகள் வழி நடத்தும் பட்சத்தில் அது மிகப்பெரிய லெவலில் வந்து விஜய்க்கும் சாதகமாக முடியுன்றாங்க. அதே மாதிரி இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடி தங்க ரெண்டாயிரத்தி பதினேழில் எப்படி ஆச்சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸோட இணையும் ஒரு கட்டாயத்தில் வருவாங்க. அதாவது இணைஞ்சுன்னா அந்த கட்சி அந்த தேர்தலை விட்டு இணைவாங்க, தவிர்த்து திருப்பியும் பார்த்தீங்கன்னா சகஜமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் குறைவுனால இணைவாங்க. பட் தொகுதிகளை பிரித்து கொடுத்து அவங்கவுங்க ஜெயிச்சுக்கோங்கன்ற மாதிரி ஜெயிச்சுருவாங்க. அதுலேயும் சில உள்ளடிய வேலைகள் நடக்கும். பட் அதிமுக சின்னம்ன்றப்போ பார்த்தீங்கன்னா மிக பலம் வாய்ந்தது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கவங்க கூட அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.